ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பரந்தூர் மக்களை சந்திக்கிறதுக்காக thalapathy campaign வேன்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வேன்ல ஏறி thalapathy செக் பண்ற மாதிரியான போட்டோ வீடியோலாம் வந்திருக்கு. அண்ட் ஆக்சுவலா thalapathy நாளைக்கு பரந்தூர் மக்களை சந்திக்க இருந்த இடத்த மாத்திட்டாங்க. அதாவது திறந்த வெளி மைதானத்துல சந்திக்கிறதுக்கு தான் thalapathy ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. பட் ஆனா காவல்துறை தரப்புல இருந்து அந்த மாதிரி சந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண மண்டபத்துல சந்திக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ மேல் படவூர்ல ஒரு பிரைவேட் திருமண மண்டபத்துல தான் thalapathy அந்த ஊர் மக்களை சந்திக்கிற மீட்டிங் நடக்க போகுது. ஸோ அதனால வெளி மாவட்டத்தை சேர்ந்த tvk தொண்டர்கள் இதுக்கு வர வேணாம் அப்படின்ற மாதிரி thalapathy சார்பா அறிவுறுத்தப்பட்டிருக்கான். ஏன்னா திருமண மண்டபம்ன்றப்போ அந்த ஊர் மக்களுக்கே அது ஃபுல் ஆயிடும். அண்ட் எப்படியும் சென்னை விழுப்புரம்ல இருக்கிற tvk தொண்டர்கள்லாம் வந்துருவாங்க. ஸோ அதுக்கு மேல வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு இடம் இருக்காது. ஸோ வர்றது வேஸ்ட். அண்ட் காவல்துறை சார்பா மண்டபத்துல சஜஸ்ட் பண்ணதுக்கான காரணம், க்ளோஸ்டு ஸ்பேஸா இருந்தா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது ஈஸி. அதுவும் மண்டபம் ஃபில் ஆயிடுச்சுன்னா உள்ள அதுக்கப்புறம் அனுமதிக்கவே மாட்டாங்க. பட் இதுவே ஓப்பன் ஸ்பேஸா இருந்துச்சுன்னா பெருசா கண்ட்ரோல் பண்ண முடியாது. தொண்டர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் நிறைய பேர் வருவாங்க. பட் சேம் டைம் மண்டபத்துக்குள்ள வர முடியாதவங்களையும் பாக்குறதுக்காக தான் இந்த கேம்பெயின் வேனை ரெடி பண்ணியிருக்காரு. அதாவது மேல டாப் ஓப்பன்ல இருக்கும். ஸோ அது வழியா மக்கள் எல்லாரையுமே பார்க்கலாம். அண்ட் அதுல இருந்தபடியே மைக்ல பேசுறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கும். ஸோ அப்போ நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பிரச்சார வைபே கிடைக்க போகுது. அண்ட் ஆக்சுவலா சர்க்கார் படத்துல ஒரு டிவி ஷோல thalapathy பேசுற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும். அதாவது ராதாரவி அவர்கள் அயோத்திக்கு போலாம் போயிடாத, நம்ம பசங்க பயங்கர உக்கிரமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாரு. தென் அதுக்கு thalapathy அப்போ ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே அங்கதான் அப்படின்னு மாசா ஒரு டைலாக் சொல்லிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அந்த ஒரு இன்சிடென்ட் தான் இப்போ ரியலாவே நடக்குது. ஏன்னா களத்திற்கு வர்ற முதல் இடமே ஒரு பிரச்சனைக்குரிய இடம். ஸோ சர்க்கார்ல அந்த அயோத்தி குப்பம்ல thalapathy பேசுற சீனு பயங்கர ஹிட்டு. ஸோ நாளைக்கும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குதான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.